போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி பாடல்கள். பாடல்கள்ல பல வகை இருக்குது. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி நாட்டுப்புற பாடல்களும் சித்தர் பாடல்களும். நாட்டுப்புற பாடல்கள் அதாவது கிராமப்புற பகுதியில வேலைகள் செய்யும் போது அதனுடைய களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல் நாட்டுப்புற பாடல்கள். இதற்கு ஆசிரியர் யாரும் கிடையாது. மக்களாகவே உருவாக்கி வாய் வழியாகவே தொடர்ந்து உலா வரக்கூடிய பாடல்களா இது இருக்கும். இதைய தெம்மாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல்களுக்கு இது மட்டும் இல்லாம நாட்டார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம், நாட்டார் வழக்காற்றியல் இப்படி வேறு பெயர்கள் எல்லாம் உண்டு. நாட்டுப்புற பாடல்களுக்கு இசைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா உடுக்கை, மிருதங்கம், தப்பு, தம்பட்டம், ஜால்ரா, கஞ்சிரா, உருமி, கரடி வாத்தியம், குடுகுடுப்பை, பம்பை, பறை. விடுகதையை அதாவது பாடல்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயே விடுகதைக்கு தொல்காப்பியர் கூறக்கூடிய பெயர் பிசி. தொல்காப்பியர் கூறக்கூடிய பண்ணத்தி என்ற சொல் நாட்டுப்புற பாடல்களைத்தான் குறிக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பேராசிரியர் கி.வா. ஜெகநாதன். வள்ளைப்பாட்டு அதாவது உலக்கையை குத்தும் போது பாடக்கூடிய பாடலுக்கு வள்ளைப்பாட்டு என்ற பெயர். அந்த வள்ளைப்பாட்டை திருப்பச்சுன்னம் என்று கூறுபவர் மாணிக்க வாசகர். திருப்பச்சுன்னம் என்று கூறுபவர் மாணிக்க வாசகர். பூ தொடுக்கும் போதும் பூ பறிக்கும் போதும் பாடக்கூடிய பாடலுக்கு திருப்பூவள்ளி என்று பெயர். தோழியர் இருவர் விளையாட்டாக அப்படியே விளையாடிக்கிட்டே பாடக்கூடிய பாடலுக்கு பெயர் திருச்சாழல். தாலாட்டு பாடல்கள் நீலாம்பரி ராகத்தில் தான் பாடப்படுகிறது என்று சொல்வர் மு. அருணாச்சலம். அதாவது நாட்டுப்புற பாடல்கள் பல வகைப்படும். நெல் அடிக்கும் போது பாடுறது, விவசாய வேலைகள் நாற்று நடும்போது பாடுறது, நீர் பாய்ச்சும் போது பாடுறது, மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது பாடுறது, படகுல திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பாடுறது, இப்படி தாலாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், விழா பாடல்கள், மகிழ்ச்சி பாடல்கள் இப்படி பல வகைப்படும். அதுல தாலாட்டு பாடல் அப்படின்னு அது குழந்தை பிறந்த உடனே பாடுறது. அப்படி தாலாட்டு பாடல் நீலாம்பரி ராகத்துலதான் பாடப்படுதுன்னு மு. அருணாச்சலம் சொல்றாங்க.
முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒப்பாரி பாடல் பாடுவதில்லை. அதாவது ஒருவரை இறந்துட்டாங்கன்னா அவங்களோட புகழவோ அவங்களோட இன்மையவோ நம்ம நினைத்து அந்த இடத்துல அழுவாங்க இறப்பு வீட்டுல. அப்படி இறப்பின் போது பாடக்கூடிய பாடலுக்கு பெயர் ஒப்பாரி. அந்த ஒப்பாரி பாடல்கள் கிறிஸ்தவ இனத்தவர்களும் இஸ்லாம் இனத்தவர்களும் பாடுவதில்லை என்று சொல்றாங்க. தெம்மாங்கு அப்படிங்கிறத தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு பிரிக்கலாம்னு சொல்றாங்க. இங்க எண்ணிக்கையுடன் தொடர்புடையது ஏற்றப்பாட்டு. ராவண்டை அப்படிங்கிறது திருமணமாகாத பெண்கள் தனக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல் தான் ராவண்டை. அதாவது இரவில் வானில் தெரியக்கூடிய நிலவை ஆணாக பாவித்து பாடக்கூடிய பாடல் இது. குரவை அப்படிங்கிறது 7 பெண்கள் வட்டமாக நின்று கைகோத்து ஆடும் ஆட்டம். துணங்கை பெண்கள் பலர் ஒருவரையொருவர் தழுவிக்கொண்டு ஆடும் ஆட்டம் துணங்கை ஆட்டம். பாகவத மேளா என்பது ஒரு நாட்டிய நாடகம். மஞ்சு விரட்டு என்பது ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் என்பது ஜல்லிக்கட்டு. அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு. ஏறு தழுவுதல் குறித்து கூறும் நூல் கலித்தொகை. மஞ்சு விரட்டில் பயன்படுத்தக்கூடிய கருவி தப்பு, கொட்டு. நாட்டுப்புற பாடல்களுக்கு தொகுப்பாசிரியர் பதிப்பாசிரியர் மட்டுமே உண்டு. நூலை இயற்றியவங்க இவங்க தான் சொல்ல முடியாது. ஏன்னா வாய் வழியாக வளர்ந்த இலக்கியம் தான் இது நாட்டுப்புற இலக்கியம். அதற்கு ஆசிரியர்கள் நம்மளால சுட்ட முடியாது. முதல் நாட்டுப்புற பாடல் தொகுப்பு காற்றிலே மிதந்த கவிதை, மு. அருணாச்சலம் இதனுடைய ஆசிரியர். முதல் நாட்டுப்புற கதைப்பாட்டு பவளக்கொடி மாலை, கருணானந்த சுவாமிகள் இதனோட ஆசிரியர். முதல் நாட்டுப்புற புராண கதை மயில் வாகனன், வீராசாமி நாயக்கர். முதல் விடுகதை தொகுப்பு இருசொல் அலங்காரம், அருணாச்சல முதலியார். நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள் அப்படின்னு நம்ம யார் யாரை சொல்றோம்னா சே. அன்னகாமு, கீவா ஜெகநாதன், நா. வானமாமலை. நாட்டுப்புற இலக்கியங்கள் குறித்த செய்திகள், நூல் யார் யார் எழுதுனாங்க, அது எது தொடர்பான செய்திகளை உள்ளடக்கியது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேவையாட்டம் என்பது பெருமாள் தொடர்புடையது. சே. அன்னகாமு எழுதிய நூல் ஏட்டில் எழுதாத கவிதைகள். கீவா ஜெகநாதன் நாடோடி இலக்கியம், காஞ்சியிலும் இன்பம், குழந்தை உலகம், மச்சு வீடு, மலையருவி. நா. வானமாமலை வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாட்டு, கான் சாஹிப்பு சண்டை, ஐவர் ராஜாக்கள் கதை, தமிழ்நாட்டு பாடல்கள் இதையெல்லாம் இயற்றிருக்கிறாரு. தமிழண்ணல் தாலாட்டு என்றொரு நூல் இயற்றிருக்கிறாரு. ஏ. ஐயாசாமி நாடோடி பாடல்கள் குழந்தைகளுக்காக இயற்றிருக்கிறாங்க. அழ வள்ளியப்பா இவரும் ஒரு குழந்தைகளுக்கான பாடல் பாடக்கூடிய கவிஞராக இருக்கிறாங்க. பாமர மக்களோட பரம்பரை பாடல்களை தொகுத்திருக்காங்க.
டி.என். சுப்பிரமணியன் காட்டு மல்லிகை, ஆமு பரமசிவானந்தம் வாய்மொழி இலக்கியம், தூரன் காற்றிலே மிதந்த கவிதை, மே. சுந்தரம் நாட்டுப்புற பாடல்கள், சீவை அரவிந்தன் தமிழ்நாட்டு பாடல்கள், ஆர். அழகப்பன் தாலாட்டுகள் 500, தமிழ்நாட்டு பாடல் நாட்டுப்புற பாடல் திறனாய்வு, தி.சா. கோமதி நாயகம், அதாவது ஆறு அழகப்பன் இயற்றியது தாலாட்டுகள் 500, நாட்டுப்புற பாடல் திறனாய்வு, தி.சா. கோமதி நாயகம் தமிழ் வில்லுப்பாடல்கள், கோ. கேசவமணி பள்ளுப்பாடல்கள், நடராசன் மீனவர் பாடல், ஈழத்து நாடோடி பாடல்கள். இவையெல்லாம் நாட்டுப்புற பாடல் வகையை சார்ந்தவைகள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய பகுதி சித்தர் பாடல்கள். சித்தர்கள் பலர் உண்டு. அதுல நம்ம ஒவ்வொருவரா பார்த்துட்டு வரலாம். அகத்தியர் சித்தர்களின் தலைவர் அகத்தியர். ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரை எழுதியவர். அதாவது மருத்துவ முறைகள்ல பல முறை இருக்குது. இயற்கை மருத்துவம், ஆங்கில மருத்துவம், ஆயுர்வேதம், இன்னும் பல வகை இருக்குது. அதுல ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரை எழுதியவர் இந்த அகத்தியர். இவரோட பாடல்கள் ஞானப்பாமாலை என்று அழைக்கப்படுகிறது. யாருடைய பாடல்கள் ஞானப்பாமாலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கூட நமக்கு கேள்வி வரலாம். அனைத்து சமயத்தவரோட கொள்கையோட மேன்மையை போற்ற வேண்டும் அப்படின்னு அகத்தியர் சொல்றாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் திருமூலர். 10ஆம் திருமுறையான திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். மூலன் உடல்ல இருந்தமையால் இவர் திருமூலர் எனப்பட்டார். 3000 பாடல்கள் பாடியுள்ளார். அப்பாடலோட தொகுப்புக்கு பெயர் திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் திருமூலர் தான். சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை முதலில் கூறியவர் திருமூலர். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் பட்டினத்தார். இவங்களோட இயற்பெயர் சுவேதாரண்யன். ஊர் காவிரி பூம்பட்டினம். பட்டினத்து வணிகர் அப்படிங்கிறதுனால இவருக்கு பட்டினத்தார் அப்படின்னு பெயர் வந்திருக்குது. நிலையாமையை உணர்ந்த யோகி. கோயில் நான்மணி மாலை, திருக்கழுகு மாலை, மும்மணிக்கோவை, திருவொற்றியூர் ஒருபா ஒருபது முதலியனவெல்லாம் இவருடைய நூல்கள். இவரின் சீடர் பத்திரகிரியார். அடுத்ததை பார்க்கக்கூடிய சித்தர் பத்திரகிரியார். பட்டினத்தாரோட சீடர், அரசராக இருந்து சித்தராக மாறியவர். பட்டினத்தார் இவரை சம்சாரி என்று அழைத்தார். சம்சாரி என்பதற்கு மனைவி என்று கூட ஒரு பொருள் உண்டு. இவரின் பாடல்கள் பத்திரகிரியார் புலம்பல், மெய்ஞான புலம்பல் என்று அழைக்கப்படுகிறது. இவருடைய பாடல்கள் அனைத்தும் எக்காலம் என்றே முடிகிறது. அதாவது ஒரு பாடலோட இறுதியில எக்காலம் எக்காலம் அப்படிங்கிற சொல்லால முடிகிறது. 235 கன்னிகள் பாடியிருக்கிறார்.
அடுத்ததா சிவவாக்கியார். இவர் யோக சித்தர் ஆவார். இவரது பாடல்கள் சந்த ஓட்டம் உடையவை. சித்தர்களில் சீர்திருத்தவாதியாக திகழ்ந்தவர். பதினெண் சித்தர் ஞான கோவை தொகுப்பில் இவரது பாடல்களே முதலில் இடம்பெற்றுள்ளன. அதாவது பதினெண் சித்தர் ஞான கோவை அப்படிங்கிற ஒரு நூல் தொகுப்புல இவருடைய சிவவாக்கியாருடைய பாடல்கள் முதல்ல இடம்பெற்றிருக்குது. உண்மையான வழிபாடு ஆன்மா வழிபாடு தான் அப்படின்னு கூறியவர் சிவவாக்கியார். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் பாம்பாட்டி சித்தர். செத்த பாம்பை ஆட செய்தவர் என்பதால் இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கொங்கு நாட்டு மருதமலையில் வாழ்ந்தவர். 129 பாடல்கள் பாடியுள்ளார். இடைக்காட்டு சித்தர். இடையர்களையும் ஆடு மாடுகளையும் முன்னிறுத்தி பாடியுள்ளதால் இப்பெயர் வந்தது என்பர். பிறந்த ஊர் இடைக்காடு, தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. கொங்கண சித்தரோட சீடர் இடைக்காட்டு சித்தர். 130 பாடல்கள் பாடியுள்ளார். கோனே தாண்டவ கோனே என்னும் சொற்கள் அமைய பாடுதல் இவரது இயல்பு. ஒவ்வொரு பாடலையும் கோனே தாண்டவ கோனே அப்படின்னு சொற்கள் வர்ற மாதிரி பாடக்கூடிய சித்தர் இடைக்காட்டு சித்தர். அகப்பை சித்தர். அலைப்பாயக்கூடிய நம்மளோட மனதை பேயா உருவகித்து பாடியதால் இவருக்கு இப்பெயர் வந்திருக்குது. அதாவது அலைப்பாயக்கூடிய அந்த பேய் மாதிரி இருக்கக்கூடிய மனதை பெண்ணா நினைத்து பாடுகிறார். இவர் பாடிய பாடல்கள் மொத்தம் 90. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் குதம்பை சித்தர். குதம்பை அப்படிங்கக்கூடியது ஒரு வகையான காதணி. அந்த குதம்பை காதணிய அணிந்திருக்கக்கூடிய பெண்ணை விழித்து பாடியதால் குதம்பை சித்தர் என பெயர் பெற்றிருக்கிறார். இவருடைய பாடல்கள் 32. உள்ளத்துறவே உண்மையான துறவு. அதாவது உள்ளத்துல தூய்மை இருக்கிறதா உண்மையான துறவு. புறத்துல வந்து நான் துறவரம் போயிட்டேன், எல்லாத்தையும் துறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறது என்னது? அது உண்மையான துறவு கிடையாது. உள்ளத்துல ஆசைகளை துறந்து இருக்கிறதா உண்மையான துறவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த அழகணி சித்தர். இவருடைய பாடல்களில் அழகும் அணியும் சேர்ந்திருப்பதால் இவர் அழகணி சித்தர் என்னும் பெயர் பெற்றிருக்கிறார். ஒவ்வொரு பாடலும் கண்ணம்மா அப்படிங்கிற விழிச்சொல் வந்திருக்குது. அவர் ஒவ்வொரு பாடலையும் ஆரம்பிக்கிறப்போ கண்ணம்மா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார். இல்லைன்னா அந்த பாடல்களை அச்சொல்ல பயன்படுத்தி இருக்கலாம். இவரது பாடல்கள் மொத்தம் 32. கடுவெளி சித்தர். கடுவெளி என்றால் சுத்தவெளி அல்லது பரவெளி என்று பொருள். பரவெளி என்றால் பரந்த வெளி, பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய வெளி அப்படின்னு பொருள். வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் யார் அப்படின்னு கேள்வி வரலாம். இவருடைய பாடல்களை நீதி கருத்துக்கள் அதிகமாக காணப்படுது. இவரது பாடல்கள் மொத்தம் 34.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் கொங்கண சித்தர். கொங்கு நாட்டை சேர்ந்தவர் என்பதால் இவருக்கு இப்பெயர் வந்திருக்கிறது. மருத்துவம், யோகம், ரசவாதம், கடைக்கண்டம் பற்றிய நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. இவரது சீடர் தான் இடைக்காட்டு சித்தர். கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா என்னும் தொடர் இவரை சிறப்பிக்கிறது. ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகித்து, அதாவது மனிதனுடைய ஆன்மா கும்மி அடிக்கிறதா நினைத்து பாடியவர் கொங்கண சித்தர். கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்ததா ரோம முனி சித்தர். ரோமம் அப்படின்னா முடி என்று பொருள். உடலில முடி மிகுந்திருந்ததால் இப்பெயர் வந்தது என்று கூறுறாங்க. ரோமமுனி, ஞானம், ஐம்புலநூல் முதலியன இவரது நூல்கள். ரோமமுனி, ஞானம், ஐம்புலநூல் முதலியன இவரது நூல்கள். மனிதர்கள் வயது 100, மனிதங்களோட வயது 100ன்னும் அவங்களோட ஒரு நாளைக்கான சுவாசம் 21,600 முறை என்றும் கணக்கிட்டு கூறியவர் இந்த ரோமமுனி சித்தர். அதாவது உடல்ல ரோமம் இருந்தாலும் இவருக்கு ரோமமுனி சித்தர்னு பெயர் வந்திருக்குது. இவருடைய நூல்கள் ரோமமுனி ஞானம், ஐம்புல நூல். மனிதர்களுக்கு 100 வயதுனும் அவங்களுடைய சுவாசம் ஒரு நாளைக்கு 21,600 முறையினும் கணக்கிட்டு கூறியவர் ரோமமுனி சித்தர். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் கருவூர் சித்தர். கருவூரில் பிறந்தவர். தஞ்சையில் ராசராசன் கட்டிய கோயில்ல சிவலிங்கத்தை இவர் உருவாக்கியிருக்கிறாரு. சிவலிங்கத்தை தஞ்சையில ராஜராஜன் கட்டிய கோயில சிவலிங்கத்தை வச்சிருக்கிறார் அவரு. கோயில் கருவூரார்க்கு, அந்த தஞ்சை ராசராசன் கட்டிய கோயில்ல கருவூராருக்கும் சிலை இருக்குது. பூசை விதிக்கான, அதாவது இறைவனுக்கு எப்படியெல்லாம் பூசை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான அந்தாதி முறையில பாடல் கூறியிருக்கிறாரு. 9ஆம் திருமுறையில் பாடிய திருவிசைப்பா இவங்க பாடினது. சட்டைமுனி பூசை விதிகளை அதிகம் பாடியவர் இந்த சட்டைமுனி. போக முனிவரோட மாணவர் இந்த சட்டைமுனி. சட்டைமுனி 1200 நவரத்தின வைப்பு போன்ற நூல்களை எல்லாம் இவர் இயற்றிருக்கிறாரு. அடுத்ததா போகர். திருமூலரோட மாணவரான காலங்கிநாதரின் மாணவர் இவர். திருமூலரோட மாணவர் காலங்கிநாதர். காலங்கிநாதரோட மாணவர் போகர். போகர் 7000, போகர் திருமந்திரம், நிகண்டு 17,000 போன்ற நூல்களை எல்லாம் இயற்றிருக்கிறாங்க. போகர் நிகண்டு மருத்துவம் பற்றி கூறுது. சித்தரை பற்றிய குறிப்புகள் பார்க்கலாம். சித்தர் அப்படிங்கிற சொல் சித் அப்படிங்கிற வடமொழி சொல்லிலிருந்து தோன்றியிருக்குது. சித் என்றால் அறிவு அப்படின்னு பொருள். சித்துகள் செய்வதில் வல்லவர்களா இருந்திருக்கிறாங்க சித்தர்கள். சித்துகள் 8 வகைப்படும். அவை அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்றாங்க. இளங்கோவடிகள் மாணிக்கவாசகருக்கு பிறகு, அதாவது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். மாணிக்கவாசகர் சைவ சமய குரவர்களுள் ஒருவர்.
நாட்டுப்புற பாடல்களுக்கு முதன்மை கொடுத்து பாடியவங்க சித்தர்கள் தான். சடங்குகளையும் அதனோடு கூடிய வழிபாடுகளையும் போற்றாதவர்கள், அதாவது சடங்கோடு கூடிய வழிபாடுகளை வந்து இவங்க பின்பற்றல. கும்மி, சிந்து, கன்னி போன்ற நாட்டுப்புற பாவடிவங்களுக்கு முதன்மை கொடுத்து பாடியிருக்கிறாங்க. அதனால இவங்களோட பாடல்களை மக்கள் இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சம சித்தர்கள், 5 சித்தர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். திருமூலர், திருமளிகை தேவர், சிவவாக்கியார், கருவூரார், பட்டினத்தார். இவங்கெல்லாம் 5 சித்தர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. அதாவது பஞ்சம சித்தர்கள் திருமூலர், திருமளிகை தேவர், சிவவாக்கியார், கருவூரார், பட்டினத்தார். இதுவரைக்கும் நம்ம பாடல்கள் குறித்தான தகவல்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.